Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் எதிர்பார்த்ததை இந்த சாயப்பா நிச்சயமாக தரப்போகிறேன். ரகசியமாக கேள் மகளே. இந்த சாயப்பாவை நம்பித்தானே இந்த பதிவை பார்த்து கேட்க வந்தாய் என் மகளே. என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். என் மகளே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா. என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பது மட்டும் உன் மனதில் அழகாக பதித்து வை. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணவில்லை. நடக்காததை நினைத்து புலம்ப வேண்டாம். சில நேரங்களில் நடந்ததையும் நினைத்து புலம்புகிறாய். ஆகவே மற்றவர்களும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் கண்டிப்பாக வரும். நடந்ததையும் நினைத்து வருந்தக்கூடாது. ஏனென்றால் தப்பு உன்மேல் இல்லைதானே. கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த சாயப்பா ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு எது கிடைக்க வேணும் என்று இருக்கிறதோ அது நடக்க வேண்டிய நேரத்திலும் கிடைக்க வேண்டிய நேரத்திலும் சரியாக உனக்கு கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வது சரிதானே? என் மகளை, கண்ணை துடைத்துக்கொள், கவலைப்படாதே. நீ நல்லதுதான் பண்ணினாய். நீ நல்லது பண்ணும்போது நல்லது மட்டும்தான் நடக்கும். எந்திரி, முகத்தை கழுவி விட்டு என் நாமம் கூறி சாமி கும்பிடு. உன் வீட்டில் தீபம் ஏற்று என் செல்லமே. அந்த தீப ஒளியில் உன் வீடு முழுவதும் பிரகாசமாக இந்த சாய்பாபாவின் அருள் கடாட்சம் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிறகு நீ நல்ல பெயருடனும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இந்த சாயப்பா சொல்வது சரிதானே? கண்டிப்பாக வாழ்வாய் என் செல்லமே. உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி நடக்கப் போவதை மட்டும் பார். அழகிய நாட்களாகத்தான் இருக்கும் அமையும். சில நேரங்களில் என்னிடமே நீ கேள்வி கேட்கிறாய், என்ன தெரியுமா? சாயப்பா, வாழ்க்கையை எவ்வளவு நம்பிக்கையோடு முயற்சி செய்தாலும் ஏன் என்னால் வெற்றி அடைய முடியவில்லை? மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதானே முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்த வேண்டாம். நீ கற்ற பாடங்களையும் அனுபவங்களையும் மனதில் கொண்டு எதையும் தீர யோசனை செய், யோசித்து செய்.
இலக்கில்லாத வாழ்க்கை என்பது அச்சாணி இல்லாத வண்டிக்கு சமமாகும். நான் சொல்வது புரிகிறதா? ஆகவே உன்னுடைய இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்காது என் மகளே. உன் பயணம் எதை நோக்கி என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. இலக்கின் மீது விடாப்பிடியான பற்றுடன் இருக்க வேண்டும். உன்னையோ உன் இலக்கையோ ஒருபோதும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். இது முடியுமா என்ற கேள்வியும் கேட்காதே. முடியும் என்று முதலில் நீ நம்பு. எல்லாம் தெரியும் என்ற மமதையிலும் இருக்கக்கூடாது. தெரியாது என்ற ஏக்கமும் இருக்கக்கூடாது. எதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கை எடுத்துக்கொள். மனம் தளராதே. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அந்த இடத்தில் அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கொள். அந்த இடத்தில் தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சாயப்பா, சிக்கல்கள் வந்துவிட்டு வந்துவிட்டதே என்று ஒதுங்க ஒதுங்காமல் அதை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். இந்த பிரபஞ்சத்தில் பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்று பல துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் என் செல்ல மகளே, நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் உன்னுடைய பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய், சாயி சாயி என்று. உன்னை வழி நடத்தும் ஆசானே நான் தானே. விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என்று நினைப்பது. வாழ்வில் போராட்டங்கள் எதற்கு என்று யோசித்துள்ளாயா? நீ அப்படி யோசிக்கும் போது உன் மனமும் யுத்தியும் என்ன சொன்னது என்று உணர்ந்துள்ளாயா? சாயப்பா, என் வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவே என்னை துக்கு திக்குமுக்காடச் செய்கிறது. இதில் போராட்டத்திற்கான காரணத்தை எப்படி உணர்வது? கழுத்து வரை பிரச்சனை இருக்கும்போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்று தானே கேட்கிறாய். நீ ஒன்று கேள்விப்பட்டுள்ளாயா என் செல்ல மகளே? ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கேதான் அமர்ந்து அமர்ந்திருக்கும். புரியவில்லையா? உன் போராட்டத்தின் நுனி உன் சாயப்பாவின் கையில் சூழ்ந்துள்ளதால் விரைவில் இதிலிருந்து வெளியே வரப்போகிறாய். அதற்கான ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாகவும் சுபமாகவும் முடியும். அதோடு மங்கள செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறது. உன் இல்லத்தில் திருமண நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது. ரொம்ப நாளாக திருமண தடைகளோடு நீ இருந்தாய் மகளே. நிச்சயமாக அந்த திருமண தடையை உடைத்தெறிந்து மங்கள நிகழ்வு உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது.
உன் மனக்கவலையை தீர்த்து உன் நிம்மதியாகவும் உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வைப்பேன் இந்த சாயப்பா. என்றும் எதற்கும் கலங்காதே, நான் இருக்கிறேன். கலகலப்பான மகிழ்வூட்டும் மங்கள செய்தி கேட்டு குதூகலிக்கப் போகிறாய் என் செல்லமே. உன்னை புரிந்துகிடாதவங்க தான் உன் குறைகளை சொல்லி சிரிப்பார்கள். உன்னை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் எப்பவுமே உன் குறைகளை பார்க்காமல் உன்கிட்ட இருக்கிற நல்லதையும் நிறைகுலை நிறைகளையும் சொல்லித்தான் ரசிப்பார்கள். உன்னை வருத்தப்பட வைப்பதற்கும் ஒரு தகுதி வேண்டும் அல்லவா? ஆகையால் உன்னை யாராவது வருத்தப்பட வைத்தார்கள் என்றால் அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. எது நடந்தாலும் இந்த சாயப்பா மீது பாரத்தை போட்டு எனக்கு என் சாயப்பா இருக்க எனக்கென்ன பயம், எனக்கென்ன கவலை என்று அப்படின்னு நீ மற்றவர்கள்ட்ட பெருமையாக சொல்லு. அந்த இடத்தில் உனக்கு தைரியமும் நிம்மதியும் தானாக கிடைக்கும். உன்னை விட்டு பிரிந்து போக யாருக்காக தைரியம் இருந்ததுன்னா உன்னுடைய அன்புக்கு தகுதி இல்லாதவர்கள் தான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னை யார் கைவிட்டாலும் இந்த சாயப்பா எப்போதும் கைவிட மாட்டேன். உனக்கு தேவையானதை அனைத்தையும் உன் உனக்கு உன் கண்டிப்பாக உன் சாயப்பா செய்து தருவேன். நீ எப்பவுமே என்கிட்ட மன வலிமையோடு வாழ்கிறேனே, இதற்கெல்லாம் ஒரு முடிவையோ வலிமை முடிவு இல்லையான் என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே. உன் மனதை வலிமையாக்குறதுக்கு உனக்கு வழியை தந்து சோதனையை தருகிறேன். என்னையே நம்பியிருக்கும் எல்லா சோதனைகளையும் கடந்து நிச்சயம் வெற்றி பெறுவாய். என் மகளே, நீ எதை நினைத்து இதை கேட்கிறாயோ அது நிச்சயம் இன்று இரவுக்குள் நடக்கும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.